அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு விநாயகர் சதுர்த்தியோட சிறப்பு பதிவு தாங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு சிலை எப்படி வாங்கணும், எந்த நேரத்தில் வழிபடணும் அப்படிங்கிற பற்றின தகவல் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி போய் பாருங்கள். விநாயகர் சதுர்த்தி சனிக்கிழமை சனிக்கிழமை கொண்டாடப்படுகிறதுங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் மூணு மணிக்கே விநாயகர் சதுர்த்தியோட சதுர்த்தி திதி வந்துடுதுங்க. நம்ம எப்போ கொண்டாடணும் அப்படின்னா சனிக்கிழமை தான் கொண்டாடணும். சனிக்கிழமை குளிக்கும் பொழுது இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் தண்ணியில் போட்டு குளிக்கிறதுனால நம்மளுடைய தரித்திரம், பீடை, கிரக தோஷங்கள் எல்லாம் விலகும் அப்படிங்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பக்கெட்டில் ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை நீங்கள் போடுவதன் மூலம் உங்களுடைய உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த பொருட்களை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பக்கெட்டில் தண்ணி நிரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பொருட்களை எல்லாம் போடுங்க. ஒரு கொத்து வேப்பிலை போட்டு ஒரே ஒரு அரச இலை போட்டுக்கோங்க. ஒரு அரச இலை தான் கிடைக்கிது அப்படின்னா அதில் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒரு நாலு அஞ்சு துண்டுகளாக கூட பிரித்து உபயோகப்படுத்திக்கலாங்க. ஒரு சின்ன பிஞ்சளவு அரச இலையை போட்டுட்டு ஒரு அருகம்பில், அருகம்பில் வந்து பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்த ஒரு பொருள். அருகம்பில் இல்லை அப்படின்னா பிள்ளையாரே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் கூட எடுத்துக்கலாங்க. ஒரு அருகம்பில் போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரே ஒரு கல்லுப்பு போட்டு ஒரு ரூபாய் நாணயம் போட்டுருங்க. போட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஊற வச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியில் குளிக்கும் பொழுது உங்களுடைய உடல் சோர்வு, மனசோர்வு, கிரக தோஷங்கள், தரித்திரம், பீடை எல்லாமே நீங்குங்க. மனம் தெளிவு பிறக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கும். நம்மளுக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுவதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதுக்கு பிறகு நீங்கள் போய் சிலை வாங்குறதா இருந்தால் காலையில் ஏழுலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வாங்கிருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ராகு வந்துடுது, ராகு காலம் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்தரைக்கு தான் ராகு காலம் முடியுது. பத்தரை மணிக்கு மேலே நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணிக்கலாம். ஐந்து மணிக்குள்ளே பூஜை செய்யணும். ஏன்னா அஞ்சு மணிக்கு சதுர்த்தி தி திதி வந்து முடிஞ்சிருதுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பஞ்சமி திதி வந்துடுது. அதனால் மாலை ஐந்து மணிக்குள்ளே வழிபாடு முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அஞ்சு மணிக்குள்ளே இந்த ஒரு டம்ளரில், அதாவது மண் டம்ளராக இருந்தால் ரொம்ப விசேஷமானது. மண் டம்ளர் இல்லாத பட்சத்தில் மற்ற டம்ளர்களை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். ஆனால் பிளாஸ்டிக் டம்ளரை மட்டும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக பன்னீர் ஊற்றி நிரப்பிக்கோங்க. பன்னீரில் ஒரே ஒரு சிட்டிகை அளவு ஜவ்வாது இருந்தால் ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. ஜவ்வாது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க.
ஏலக்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பச்சை கற்பூரம், ஒரே ஒரே ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூள் போட்டு ஒரு அருகம்புல், ஒரு அரச மர இலை, இது எல்லாமே அப்படியே பன்னீரில் விட்டுருங்க. மூணு நாள் நீங்கள் எப்போ விநாயகர் சிலையை கரைக்க போகிறீங்களோ அப்போ எடுத்துகிட்டு போய் மண் டம்ளராக இருந்தால் அப்படியே கரைச்சிருங்க. மண் டம்ளர் இல்லை மற்ற டம்ளர் உங்களுக்கு திரும்ப நீங்கள் அதை பயன்படுத்தணும் உபயோகப்படுத்தணும் அப்படின்னா அந்த தண்ணியை மட்டும் மூன்று தடவை தலையை சுற்றி கீழே அப்படியே ஊற்றிடுங்க அந்த ஆற்றில். நீங்கள் உங்களால் ஏரிக்கோ ஆற்றுக்கோ ஆற்றங்கரைக்கோ போக முடியாது அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. மண்ணில் எல்லாம் ஊற்றிருங்க, செடி கொடிகளுக்கு ஊற்றிருங்க, தலையை சுற்றி ஊற்றிருங்க. எங்கே ஊற்றுறதா இருந்தாலும் அப்படியே ஊற்றிருங்க. ஆனால் மண் டம்ளரில் நீங்கள் வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படியே நீங்கள் கரைச்சிடலாம். விநாயகர் சிலையை நீங்கள் கரைக்கும் பொழுது கரைச்சிடலாங்க. அதனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தரித்திரம், பீடை, தோஷங்கள், குழந்தை பாக்கியம், திருமணத்தடை, என்ன தோஷங்களாக இருந்தாலுமே நிவர்த்தியாகும். மறக்காமல் இதையும் செஞ்சு பாருங்கள். இது போன்ற நல்ல பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.